ராமா, பிரம்மன் என்னை அனுப்பி வைத்தார். நீ ஏதுமறியாதவன் போல் என்னிடம் பேசுகிறாய். நாராயணான நீ பாற்கடலிலிருந்து தாயார் லட்சுமியுடனும் ஆதிசேஷனுடனும் சங்கு சக்கரத்துடனும் பூமிக்கு வந்தாய். அவற்றை உன் உறவுகளாக்கி லட்சுமண, பரத, சத்ருகனர்களை உருவாக்கிக் கொண்டாய். தாயார் லட்சுமியே பூமாதேவியின் வயிற்றில் பிறந்து ஜனக மகாராஜாவின் புத்திரியாக வளர்ந்து உன்னை அடைந்தாள். அநியாயத்தை அழிக்கப் பிறந்த நீ ராவணனை வதம் செய்தாய். உன் பிறப்பின் நோக்கம் முடிந்துவிட்டது. இந்த அவதாரத்தை முடித்து வைகுண்டம் எழுந்தருள வேண்டும் என்பதை நினைவூட்டவே இங்கு வந்தேன். பிரம்மனே பூமியில் மானிடராய் பிறப்பவர்களின் தலைவிதியை நிர்ணயிக்கிறார். அவர்களில் சிலர் தெய்வ பிறவிகளாகிறார்கள். அவர்களுக்கு மட்டுமே மரணத்தை முன்கூட்டியே அறிவிக்கும் பொறுப்பு எனக்கு தரப்படுகிறது. ஸ்ரீராமசந்திரா, நீ லோகநாயகன். உன் காலம் முடிந்துவிட்டதால் உன்னை அழைத்துச் செல்ல வந்துள்ளேன் என்றார் யமதர்மன். அந்நேரத்தில் லட்சுமணன் கதவைத் தட்டினான். இதனால் கோபமடைந்து தன்னை தன் சகோதரனோ வந்திருக்கும் முனிவரோ அழித்தாலும் பரவாயில்லை என நினைத்துக் கொண்டான். என்றைக்கானாலும் இந்த உடல் அழியப்போவதுதானே? நம் குலம் காக்க இந்த உடல் போனால் போகட்டும் என்று நினைத்தே துணிந்து இதைச் செய்தான். கதவை தட்டுவது இன்னார் என புரிந்துவிட்டதாலும் யமதர்மராஜனிடம் உரையாடல் நிறைவு பெறும் நிலைக்கு வந்துவிட்டதாலும் ராமபிரான் கதவைத் திறந்தார். அப்போது யமதர்மன் தன்னை மீண்டும் முனிவர் வடிவத்திற்கு மாற்றிக்கொண்டார். அண்ணா, தங்களைக் காண துர்வாச முனிவர் எழுந்தருளியுள்ளார். தாங்கள் முக்கிய ஆலோசனையில் இருப்பதை எடுத்துச் சொல்லியும் தங்களைக் காண அனுமதிக்காவிட்டால் நம் குலம் அழியும்படியான சாபத்தை கொடுத்து விடுவேன் என்கிறார். இந்நிலையிலேயே தங்களை அழைக்கும்படி ஆயிற்று என்றான். லட்சுமணா, உள்ளே இருப்பது யமதர்மராஜா. கருமையான கொம்புகளையும் அனல் கக்கும் விழிகளையும் கொண்ட எருமைக்கடா வாகனன். அவரை அனுப்பிவிட்டு வருகிறேன் என சொல்லிவிட்டு உள்ளே சென்றார். யமதர்மராஜனே, பிரமன் சொன்னபடியே வருகின்றேன். இப்போது நீர் செல்லலாம் என்றான். யமதர்மராஜனும் மறைந்து விட்டார். பின்னர் துர்வாசரிடம் வந்த ராமபிரான் அவரை வணங்கி ஆசனத்தில் அமர்த்தி, தவமுனிவரே, தங்களை காக்க வைத்ததற்காக என்னை மன்னிக்க வேண்டும். தாங்கள் வந்த காரணத்தை தெரிந்து கொள்ள ஆவலாயிருக்கிறேன் என்றார்.